அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட பாவங்கள் நீங்கினாலே நம்மளோட உடல் ஆரோக்கியமாக இருப்பதோடு செல்வ வளத்தோடு நலமாக வாழ்கிறதுக்காக தான் இந்த ரத சப்தமி நாள் வருது. விஷ்ணு பகவான் தான் நமக்கு செல்வத்தை அருளி நம்மளை காக்கும் கடவுள். விஷ்ணு பகவானாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், அதாவது ரத சப்தமி அன்று விஷ்ணு பகவான் சூரியனாக அவதாரம் எடுத்த காலம் இந்த ரத சப்தமி அன்று. எவ்வாறு வழிபடணும்னு இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த ரத சப்தமி நேரத்தில், இந்த முகூர்த்த நேரத்தில் பெண்களாக இருந்தாக்க எருக்க இலைகளை தலையில், தோள்பட்டையில், கைகளில், கால்களில் வச்சு குளிக்கணும். அப்படி அந்த இது முறை தெரியாதவங்க ஏழு இலைகளையும் தலையில் வைத்தே குளிக்கலாம். ஆண்கள் ஏழு எருக்கன் இலைகளையும் அரிசி அக்ஷதை தலையில் வைத்து நம்ம குளிக்கலாம். இது போல் எல்லா பாகங்கள்லையும் வைத்து குளிக்கலாம். அந்த வழக்கம் தெரியாதவர்கள் ஏழு இலைகளையுமே தலையில் வச்சு நம்ம குளிச்சுக்கலாம். இந்த எருக்க இலைக்கான மகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எருக்கன் செடி தான் சூரிய பகவானோட சமைத்து இந்த செடியானது, இந்த தாவரமானது சூரிய ஒளியை மட்டுமே பயன்படுத்தி வளரும். இது நீர்நிலைகள் இல்லாத இடத்துல கூட நல்லா செழிப்பாக வளரும். ஏன்னா சூரிய சக்தியில் உள்ள நீராவியை பயன்படுத்தி தான் வளரும். இந்த செடினா நீர் வராது, பால் தான் வரும். அதனால இந்த செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தோல் நோய்களை குணப்படுத்துறதுக்கான சக்தி அதிகமாக இருக்குது. நீராடல் முடித்த பிறகு நம்மளோட வாசலில் தேர்கோலம் வரையணும் இது போல். ஏன்னா சூரிய பகவான் ரத சப்தமினாலே ரதம்னாலே தேர். இந்த தேரில் ஏழு குதிரைகள் பூட்டி அவங்க வந்து வடக்கு நோக்கிய பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்காக நம்ம தேர் கோலம் வரைந்து தான் நம்ம பூஜை செஞ்சுக்கலாம்.
Radha Saptami விழா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக உள்ளது. உலகில் உயிரினங்கள் வாழ சூரியனே காரணம். அந்த சூரியனின் அருள் பெற உகந்த நாளாக இந்த ரத சப்தமி நாள் அமைந்துள்ளது. தை அமாவாசைக்கு அடுத்து வரும் ஏழாம் நாள் ரத சப்தமி. தை மாதத்தில் வந்து உத்தராயண புண்ணிய காலம் என்று அழைக்கப்படுகிறது. சூரியனின் வடக்கு நோக்கிய பயணம் ஆரம்பமாகும் மிகச் சரியான நாள் ரத சப்தமியாகும். இந்த ரத சப்தமியை மகசப்தமி, மக ஜெயந்தி, சூரிய ஜெயந்தி, விதான சப்தமி, மகா சப்தமி, ஆரோக்கிய சப்தமி என்று பல பெயர்களில் நம்ம வணங்கிட்டு வர்றோம். விஷ்ணு பகவானின் அவதாரமான சூரியனை வழிபட்டு பக்தர்கள் இந்த நாளை கொண்டாடுகின்றனர்.
இந்த நாளை சூரிய பகவானை நம்ம கும்பிடும்போது விஷ்ணு பகவானோட அருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். தை மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் ஏழாம் நாள் ரத சப்தமி ஆகும். சப்தமி பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழன் காலை பத்து பனிரெண்டு மணியளவுக்கு தொடங்கி பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு ஐம்பத்தி நாலு மணியளவில் நிறைவடைகிறது. எனவே இந்த திதியை சரியான முறையில் வழிபடக்கூடிய நேரம் எப்பன்னு பார்த்தோன்னா சூரிய உதயமாகும் நேரமாகவே கொண்டு கணக்கிடப்படுகிறது. அதனால் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ரத சப்தமி கொண்டாடப்படுகிறது. அதனால் அதுக்கு சரியான குளிக்க வேண்டிய நேரம் எதுன்னு பார்த்தோன்னா காலை ஐந்து பதினஞ்சு மணியிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நம்ம குளித்து முடிக்கணும். விடியற் காலையில் சூரிய பகவானுக்காக புனித நீராடல் செய்ய வேண்டும். விஷ்ணு பகவான் சூரிய பகவானாக பிறந்த நாளாகவும் இருளை அழிக்கவும் ஒளியை உண்டாக்கவும் உயிர்களை காக்கவும் வல்லமை பெற்றார் சூரிய பகவான். உலகை காக்க வேண்டி தனது ஒளி கரங்களால் அருள்பாலிக்க தனது வடக்கு நோக்கிய பயணத்தை தொடரும் நாள் இந்த ரத சப்தமியாகவும் கோடை காலத்தின் தொடக்கமாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் நம்ம அன்னதானம் செய்யும்போது நம்மளோட பாவங்கள் போகும், நோய் நீங்கும், நீண்ட ஆயுள், செழுமையான வாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதே போல மகாபாரதத்தில் பீஷ்மர் தனது அம்பு படுக்கையில் ரண வேதனையை அனுபவித்து கொண்டிருந்த அந்த கடைசி நேரத்தில் வியாசர் மகரிஷி அவரது உடலில் எருக்க நிலைகளை தலையிலிருந்து பாதம் வரை வைத்து அவருக்கான மோட்ச பதவியை கொடுத்த நேரம் இந்த ரத சப்தமி தினமாக கருதப்படுகிறது. நம்ம பூஜை அறையிலையும் மனையிலேயோ இல்லைன்னா தரையில் மஞ்சள் தடவி நம்ம தேர் போல கோலம் வரைந்து நம்ம பூஜை ரூமில் வழிபாடு செஞ்சுக்கலாம். முதல்ல விநாயகருக்கு எப்போதும் போலவே நம்ம அருகம்புல் படைத்து நம்ம வந்து பூஜையை நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். ஒருவரோட ஜாதகத்தில் வந்து சூரிய பகவானோட சக்தி ஆதிக்கம் கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அலுவலக வேலைகளில் வந்து பிரச்சனை இருக்கிறது, இல்லைன்னா வேலை கிடைக்காம இருக்கிறது, எவ்வளோ இன்டர்வியூ போனாலும் நமக்கு வேலையே கிடைக்கல அப்படின்ற மன உளைச்சலில் இருக்கிறவங்களும் இந்த தினத்தை பயன்படுத்தி நம்ம சூரிய பகவானை வணங்கும் போது நம்ம ஜாதகத்தில் எதுவும் சூரிய சக்தியோ சூரிய ஆதிக்கம் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த நாளில் சூரிய பகவானை வணங்கி சூரிய பகவானோட காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக சூரிய ஆதிக்கம் பெற்று அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும், தொழிலில் வந்து பிரச்சனை இருந்துச்சுன்னா பிரச்சனை தீரவும், Promotion கிடைக்கவும், நமக்கு பிடித்தமான வேலை கிடைக்கவும் இந்த நாளை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். சூரிய பகவானின் அருள் பெற்ற இந்த எருக்க நிலையில் சூரியனோட படம் வரைந்து விபூதி கொண்டு விபூதியை நீரில் நனைச்சி நம்ம சூரியனோட படம் வரைந்து சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுக்கலாம். சூரிய பகவானுக்கு பிடித்த தானியம் கோதுமை, அவருக்கு பிடித்த மலர் செந்தாமரை, சூரிய பகவானுக்கு பிடித்த வஸ்திரம் நிறம் சிகப்பு ஆடை, அவர் ரத்தின மாலைகளை தான் அணிந்திருப்பாங்க.
வெள்ளெருக்கு செடியில் தான் வாசம் செய்வாங்க. உலோகம் செம்பு. நம்ம வாழ்க்கையில் நோய் நீங்கிறதுக்காகவும் வாழ்க்கையில் ஏற்படுற துன்பங்களை போக்குறதுக்காகவும் எல்லா செயல்கள்லையும் வெற்றி கிடைக்கவும் சூரிய பகவானோட ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக தேவை. அதனால அவங்களுக்கு பிடித்த தானியமான கோதுமையில் இரண்டு அகல் விளக்குகள் வைத்து தீபம் ஏற்றிக்கலாம். அவருக்கு பிடித்த மலரான செந்தாமரை அவரோட பாதத்தில் சமர்ப்பிச்சுக்கலாம். சூரிய பகவானுக்கு பால், சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா கோதுமையிலே ஆன உணவு பண்டங்களையும் சூரிய பகவானுக்கு நிவேதனமாக படைத்து அவங்களுக்கு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். அனைவரும் இந்த ரத சப்தமியை சிறப்பாக வழிபட்டு சூரிய பகவானோட அருளை பெற்று நம் வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா துன்பங்களையும் போக்கி நீண்ட ஆயுள் பெற்று சிறப்பாக வாழணும்னு சொல்லிட்டு நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.